பூட்டி வைக்க முடியலடி, இருந்தாலும் மனசுக்கு தான் வெளிய சொல்ல வழியில்லடி. என்ன நடந்தாலும் பெண்ணே உன்னை விட மாட்டேன். நீ என்ன மறந்தாலும் என் மனசுல நீதான் நினைவிருப்ப.
ஏய் சொல்லு,
என்னன்னு சொல்லணும்?
ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமா?
இல்லை வேணாம்.
நீ ஓகே சொல்லு, ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை வேண்டாம், எப்பயுமே வேண்டாம்.
ஏன் ஆர்த்தி இவ்வளோ நேரம் என் கூட சந்தோஷமாக தானே இருந்த, நல்லா தானே இருந்த, என்ன பிரச்சனை உனக்கு?
நான் எப்படி உன்கிட்ட சொல்வேன்? உன் அம்மா தான் பிரச்சனைன்னு உன்கிட்ட சொல்ல முடியுமா? வேணாம், அதுக்கு நானே உன்னை விட்டு விலகி இருந்துருவேன்.
ஏ ஆர்த்தி உண்மையை சொல்லு, உனக்கு என்னை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
அப்புறம் ஏன் வேண்டான்னு சொல்கிற?
இல்லை அருண், என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ்.
உனக்கு என் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கா இல்லையா? ஒழுங்கா உண்மையை சொல்லு ஆர்த்தி, மனசாட்சியோட சொல்லு.
இருக்கு அருண், உன் கூட சேர்ந்து நூறு வருஷம் வாழ்ந்தினாலும் பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் உன் கூட வாழணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நான் எப்படி சொல்ல உன்கிட்ட?
சொல்லு ஆர்த்தி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசிக்கலாம், என்கிட்ட ஓப்பனாக கொஞ்சம் பேசேன்.
என்னை மன்னிச்சிரு அருண், சாரி. என்கிட்ட இதுக்கு பதில் இல்லை. நான் கிளம்புறேன்.
ஏ ஆர்த்தி, உனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு நல்லாவே தெரியுது ஆர்த்தி. ஆனால் நீ உண்மையை சொல்ல மாட்ற. ஏதோ ஒரு உண்மை உனக்குள்ளே இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. அதை எப்படி வெளில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இனிமே நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுத்துட்டு போக மாட்டேன் ஆர்த்தி. நான் உனக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுத்துட்டு போயிடுவேனா?
சரி துர்கா, நீ ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன்.
சக்தி இங்கே இதான் சக்தி, ப்ளீஸ்.
ஏய் விளாடாதடி, மாட்டிப்போம்.
சக்தி ப்ளீஸ்டா, நீ கூட இருக்கும்போது நல்லா இருக்கு, ப்ளீஸ் இரேன்.
எனக்கு இருக்கணும்னு தாண்டி தோணுது, ஆனால் உனக்கு ப்ராப்ளம் வந்துடும்ல.
சக்தி, எங்கள் அம்மாலாம் என்னை பார்த்துக்கவே மாட்டாங்க, நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, உன் கூட இருக்கணும் போல இருக்கு சக்தி, ப்ளீஸ்டா இங்கே இரேன்.
சரி இருக்கேன், நீ நல்லா கண்ணை மூடி தூங்கு சரியா?
ம் நீ போயிட்டீனா நான் தூங்கினதுக்கப்புறம்?
நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே தான் இருப்பேன், நீ நல்லா தூங்கு.
ம் அப்போ சரி.
ஐயோ கையை நல்லா பிடிச்சிக்கிட்டா எப்படி நான் இப்போ போகிறது? எனக்கு இங்கே இருக்கிறது பிரச்சனை இல்லை, இவன் மாட்டிப்பாளே.
விக்கி.
பரவாயில்ல, உட்காரு. என்னாச்சு, தூங்கிட்டாளா?
ஆ, நல்லா தூங்கிட்டா. ஆனால் கையை தான் விட மாட்றா.
சரி, அப்பனா இருந்து பார்த்துக்கோ. ஏன்?
அதுக்கு இல்லை, அவள் ஆல்ரெடி சொன்னா இவளுக்கு ஏதோ ஒரு இடத்துல வேற கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தொல்லை பண்ணிகிட்ருக்காங்கன்னு. இப்போது நான் இங்கே இருந்தது தெரிய வந்துருச்சுன்னா கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அதுக்கு தான் யோசிக்கிறேன் விக்கி.
புரியுது, ஆனால் அவ ஆசைப்படுறாளே. இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே இரு, பார்த்துக்கலாம் எந்த பிரச்சனை வந்தாலும்.
ஒருவேளை இவங்க அம்மா வந்துட்டாங்கன்னா என்ன விக்கி பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, அவங்க வரமாட்டாங்க. நீயே பார்த்தல, வந்தாங்க, ஏதாச்சும் வந்து அவளையா பார்த்தாங்க. நாளைக்கு காலைல கிளம்பி வர சொல்லுன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்கடா.
ஓ ஆமாம், ஏன் இவங்க அம்மா அப்படி இருக்காங்க?
அவங்கள பற்றி நான் என்னன்னு சொல்கிறது?
ஏன் இவன் மேலே பாசமாகவே இருக்க மாட்றாங்க? இப்போ பாரு, அவ அவங்க அம்மா கூட இல்லைன்னு தான் ஃபீல் பண்ணுறா.
நமக்கு தெரியுது, அது அவங்களுக்கு தெரியணுமே. சரி, அவளுக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு, உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இவளோட அம்மா இருக்காங்கல்ல,
என்ன விஷயம்?
இவங்க அம்மா அப்பாவை செகண்டாக தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்தாங்க.
சரி.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அதாவது அப்பாவோட ஃபஸ்ட் ஒய்ஃபோட பையன். நானும் நான் ஒன்றும் இவருக்கு பிறக்கல, பட் என்னோடய அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் இவர் தான் என்னை இங்கே தூக்கிட்டு வந்து வளர்த்துறாரு.
ஓ, அப்போ இவளுக்கும் நீ அண்ணன் தானே?
ம் ஆமாம்.
அம்மா எங்கே இவளோட இன்னொரு அண்ணாவை காணோம்?
அதான் ஃபஸ்ட்டு கதையை கேளு.
ம் சரி சொல்லு.
இவங்க அம்மா மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டார்டிங் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்களுக்கு என் தம்பியை பிடிக்கலன்னு. அவனுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. அவன் சின்ன வயசுலேயே கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டான்.
என்ன நிஜமாலுமேவா?
ம் ஆமாம், போயிட்டு இவ்வளோ மாதிரி தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஏதோ ஷூட்டிங் அது இதுன்னு போயிட்டுருப்பான் போல், எனக்கு சரியாக தெரியல.
ம் அவர் இங்கே வரவே மாட்டாரா?
இல்லை, அவனுக்கு இங்கே வரத்துக்கு பிடிக்காது. எதாக இருந்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவான், அவ்வளோதான்.
ஓ, அப்போது அவருக்கு இவளை பிடிக்காதா?
யார் சொன்னா? தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ சின்ன வயசில் அவள் அவன் கூடயே தான் விளையாடிட்டு இருப்பாளா, அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது, இவளை தான் போட்டு அடிப்பாங்க. ஒரு தடவை ஏதோ பண்ணா இவ, அதுக்கு அவங்க அம்மா அவளை சூடு வச்சிட்டாங்களா, அதுலேருந்து அவன் இவளை அவாய்ட் பண்ணுற மாதிரியே நடிக்கிறான்.
ஓ அப்படியா?
ம் இவளுக்கும் அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும், என்னையும் பிடிக்கும் அவனையும் பிடிக்கும்.
என்ன எங்கள் கூட விளையாடிட்டு இருக்கும் போது ஏதோ தான் பண்ணான், ஆனால் சரியாக ஞாபகம் இல்லை. அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி ஏதோ பேசினாளா, அதனால் இழுத்துட்டு போய் சூடு வச்சிட்டாங்க. அவனும் சரி என்னால் இவ கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவனும் விலகிக்கிட்டான். ஆனால் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பான், அவள் எப்படி இருக்கா, என்ன பண்ணுறா, அவள் லைஃப்பில் என்ன நடக்குது, கரெக்டாக தான் நடக்குதான்னு எல்லாமே நான் என்கிட்ட கேட்டுட்டு தான் இருப்பான்.
ஓ, ஆனால் அது இவளுக்கு தெரியாதா?
ஆஹா தெரியாது, என்னையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
ஓ, சூப்பர் தான் இல்லை உங்கள் அண்ணா?
ஆமாம், அவன் இது வரைக்கும் என்னை கூட வே வெளியாலாம் பார்த்ததே இல்லை. நான் அவன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் என்னையும் ட்ரீட் பண்ணுவான். நான் எது சொன்னாலும் கேட்டுப்பான்.
ஓ, அப்போ கண்டிப்பாக உங்கள் அண்ணனை நான் பார்த்தே ஆகணும்.
கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்தில் மீட் பண்ணுவ.
என்ன?
ஆமாம், நீ தான் உன் தங்கச்சியை லவ் பண்ணுறல, நான் சொல்லியிருக்கேன் உன்னை பற்றி. ஆனால் உன் பேர் என்னெல்லாம் இன்னும் சொல்லலை. ஒரு நாள் சொல்லி உன்னை மீட் பண்ண வைக்கணும்.
ஐயோ, அவருக்கு என்னை பிடிக்குமா?
எனக்கே பிடிக்குது, அவனுக்கு பிடிக்காதா?
இல்லை, இருந்தாலும் பிடிக்கலைனா?
பிடிக்கலன்னா விட்டு போயிடுவியா?
அது எப்படி முடியும்?
ஆ, அப்போ மீட் பண்ணி பேசி அப்புறம் பார்த்துக்க, சரியா?
ம் சரி. இப்போ தான் கொஞ்ச நாள் நான் நிம்மதியாக இருந்தேன், அதுக்குள்ளே எல்லாமே மாறப்போகுது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
என்ன வீட்டில் யாருமே இல்லை? வர்ஷா, நிக்கி, சக்தி இருக்கீங்களா இல்லையா? ஒருவேளை யாரும் இன்னும் வரலையோ? வர்ஷா வந்திருப்பாளே. சரி, ஒருவேளை வேலையா இருப்பா போல. சரி, உள்ள போவோம்.
ச்சே, நான் ஏன்டா பிறந்தேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட எனக்கு சந்தோஷமே இல்லை.
ஏய் வர்ஷா, இருட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க? ஏ வர்ஷா, என்னாச்சு இவளுக்கு? வர்ஷா என்னாச்சு? லைட் கூட போடாம அப்படி உட்காந்துட்டு இருக்க?
ஆர்த்தி, இப்போதான் வந்தியா இல்லை முன்னே வந்துட்டியா?
நான் இப்பதான் வந்தேன். உனக்கு என்னாச்சு ஃபர்ஸ்ட்? எதுக்கு இப்படி டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை ஆர்த்தி.
இப்ப சொல்லுவியா மாட்டியா?
அது அது
பாரு, மறைச்சின்னா அப்புறம் நான் கொன்றுவேண்டி.
என்னோட ஆஃபீஸில் பாஸ் இருக்கான்ல.
ஆமா, அதான் அவனை கையை காலை உடச்சி படுக்க வச்சாச்சு, அப்புறம் என்ன?
அவ அவனோட அக்கா வந்தா இன்னைக்கு.
என்னம்மா அவளுக்கு?
வந்தா உன்னால தான் எல்லாம் ஆச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன்னா.
அப்படியா? எதை பண்ணட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம்
அப்புறம் என்ன சொல்லு?
எங்கேயோ அவன் தம்பி இன்னும் ரெண்டு வாரத்துலேயே வந்துடுவானோ.
ஆஃபீஸ்க்கா?
ம், எனக்கு பயமாக இருக்குடி.
உன்னதான் என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து தொலைடின்னு நானும் சொல்கிறேன், கேட்குறியா?
நான் வரலாம் தான், ஆனால் டூ இயர்ஸ்க்கு நான் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேனே, எப்படி நான் வர முடியும்? நீயே சொல்லு.
சரி, இல்லைன்னா நிதிஷ் அண்ணாட்ட பேசி பார்க்கலாம், அவர் ஏதாச்சும் வழி பண்ணுறாரான்னு பார்ப்போம்.
ஏண்டி, யார் வந்து என்ன பண்ணாலும் அக்ரிமெண்ட்டில் நான் சைன் பண்ணிட்டேன், எப்படி நான் வர முடியும்?
ஏய், இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவ? என்ன அருண் கிட்ட சொல்லி ஏதாச்சும் பண்ணலாம், வெயிட் பண்ணு.
ம் சரி.
இதுக்கெல்லாம் போய் டல்லா இருப்பாங்களா?
எனக்கு பயமாக இருக்கு ஆர்த்தி. அவன் இருக்கும்போது அவன் வேணுக்குனே ரூமுக்கு கூப்பிடுவான், எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
சரி விடு. அப்படி ஏதாச்சும் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணனா ஒரு ஃபோன் அட்லீஸ்ட் மிஸ்டு கால் வச்சு கொடு, நாங்கள் வந்து நின்றுடுறோம், சரியா?
ம் சரி.
இதுக்கு எதுக்கு இவ்வளோ டல்லா இருக்க எருமை?
இல்லை கஷ்டமாக இருக்கு.
எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காத, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. அன்னைக்கு கூட பாரு, யாரோ உன் ஆளை வந்து காப்பாத்தல, அந்த மாதிரி நாங்களும் வருவோம்டி. சும்மா இதையே நினச்சிட்டு இருக்காத. அடிப்பாவி, உன் ஆளை சொன்னதும் அப்படியே மூஞ்ச மாறி போச்சு.
இல்லை அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சுடி.
தோணும் தோணும்.
ஆமாம், நீ அருண் கூட தானே வந்த?
ம் ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எல்லாத்தையும் நிக்கி சொல்லிட்டேன் என்கிட்ட.
ஓ அப்படியா? ஆமா, அவ எங்க இன்னும் காணோம்?
அவ வந்துருவா.
சக்தியை காணோம்.
சக்தி துர்கா வீட்டுக்கு போனானா, அவளுக்கு உடம்பு முடியலையா, அதனால அவள் அங்கேயே இருக்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாளாம். அதனால அவன் அங்கேயே தான் ஸ்டே பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஓ பாரு. ம் நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, துர்காக்கு என்னாச்சு?
பெருசாலாம் எதுவும் இல்லை, ஃபீவர் தானா, இப்போ பரவாயில்லையா.
அப்பா சரி. நீ சாப்பிட்டியாடி?
ஆ நானும் நான்சியும் சாப்பிட்டு தான் வந்தோம். நீ? ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு அருண் கூட போய் சாப்பிட்ருக்க, எப்படி ஃபீல் பண்ணுற?
ஏ வர்ஷா, நிஜமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தடி. அவங்க கூட போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அப்புறம் போய் நூடுல்ஸ் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடி இன்னைக்கு.
ஏ ஆர்த்தி, அதான் உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் ஏன்டி அவன்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன்.
ஏ சொல்கிறத கேளு ஃபஸ்ட்டு முழுசா.
சரி சொல்லு.
அப்புறம் இப்போ வந்து இறங்கக்குள்ள மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்டான்டி.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
என்கிட்ட இதுக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன்டி ஆர்த்தி இப்படி பண்ணுற? அவன் தான் அந்த விஷயத்தையே விட்டுட்டான்ல. இப்போ உன்னை லவ் பண்ணுறேன், இன்னமும் எனக்கு நீ தான் வேணும்னு சொல்கிறான்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற?
ஏ இப்போ நான் அவனுக்கு ஓகே சொன்னா அவன் சொன்ன மாதிரி நான் காசுக்காக அலையிறேன்னு நினச்சிக்க மாட்டானா?
புரியுதா ஆர்த்தி? அப்படின்னா பொறுமையாக அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். அவன் தான் இன்னமும் நீ வேணும்னு நினைக்கிறான்ல.
இல்லை வருஷம், அவன் என்னை தப்பாக நினச்சிப்பானோன்னு பயமாக இருக்குடி.
அப்போ உங்கள் அம்மா தான் அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிடு.
வேணாம், எப்படி நான் அவங்கள பற்றி அவன்கிட்டயே சொல்கிறது? வேணாம், எனக்கு அது பிடிக்கல.
அப்போ அருணை விட்டு கொடுத்துட்டு நீ இருப்ப.
என்ன பண்ணுறதுனே தெரியலடி, ஒரே குழப்பமா இருக்கு.
நான் சொல்கிறத கேளு, பேசாமல் நீ அருண் கிட்ட ஓகே சொல்லிடு.
சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்கு, ஆனால்
இங்கே பாரு, அருண் ஒன்றும் அப்படி நினைக்கிறவன்ல, உனக்கே தெரியும்ல. நீ விட்டுட்டு போன ரீசன் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்னை அவன் எதுவும் தப்பாகவே நினைக்க மாட்டான். நீ ஓப்பனாக உண்மையை சொல்லிடுடி. இப்போ உன்னால் அவனை விட்டு இருக்க முடியுமா சொல்லு?
முடியாது.
அப்புறம் என்ன, சொல்லிடு. நீ நாளைக்கு அவன்கிட்ட உண்மையை சொல்கிற, சரியா? உன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடு.
என்ன மனசுல கதை சொல்லணும்? போச்சு நிக்கி. ஏய் என்ன பேசிக்கிட்டீங்க இப்போ? என்ன மன யார் மனசுல கதை யார்கிட்ட சொல்லணும்?